வெள்ளை சேலை உடுத்து ஒரு கிழவி உருவத்துல வந்து ஒரு பெண் ஒரு ஆள் வந்திருக்கிறா.
தாங்களும் எத்தனையோ கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கிறோம். இப்படியான ஒரு அதிசயம் நடந்ததை நாங்கள் இங்குதான் கண்டோம். அர்ச்சனை செய்வதற்கு நாங்கள் எதுவித மக்களிடமிருந்து டிக்கெட் இந்த காசுகள் எதுவும் அறவிடுவதில்லை. அவர்கள் அந்த உலமுகத்தை மூட்டி நெருப்பை வைத்து இதண்ட பொழுது அந்த அதுக்குள் காளியின் முகம் தெரிந்தது.
தீபதரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
நேர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி திண்ணைவேலி பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற காளிகா பரமேஸ்வரி அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை இங்கு இருக்கின்றவர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தில் வலிகாம பகுதியில் நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள அழகிய கிராமமே திருநெல்வேலி என்னும் கிராமமாகும். இந்த திருநெல்வேலி பகுதியில் கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் திருநெல்வேலி பத்ரகாளியம்பாள் ஆலயமாகும்.
இந்த அம்பாளினுடைய சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்று வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இன்றைக்கு கிட்டத்தட்ட 150 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு சன்னிதானமாக இந்த சன்னிதானம் இந்த திண்ணைவேலி பகுதியிலே மிளிர்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அநேகமானவர்கள் சிற்பாசாரியார் வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு தந்தையும் மகனும், வைரமுத்து வைரவி என்று சொல்ற தந்தையும் மகனும் நீர்வேலி பகுதியிலிருந்து தங்களோட கம்மாளை நோக்கி ராசபாதை வீதியூடாக வந்து கொண்டிருந்தார்கள் நடந்து. அப்படி வந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல இவர்கள் இருவருக்கு பின்னால வந்து ஒரு அகோரமான ஒரு முகத்தோற்றத்தோட வெள்ளை சேலை உடுத்து ஒரு கிழவி உருவத்துல வந்து ஒரு பெண் ஒரு ஆள் வந்திருக்கிறா. அப்ப இவை பின்னுக்கு திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து வர இவையை பின்தொடர்ந்து அந்த கிழவி வந்து போய் கொண்டிருக்கிறா. அப்ப ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அவை ரெண்டு பேரும் நிக்கினம். நின்ற பொழுது அந்த கிழவி உருவத்துல வந்தவ என்ன செய்யறான்னா அவைக்கு முன்னுக்கு போய் தனக்கு ஒரு சாந்தமான முகத்தோட நின்று கேட்டிருக்கிறா. தனக்கு நிரந்தரமா தங்குவதற்கு ஒரு இடம் தர சொல்லி கேட்டிருக்கிறா. அப்ப அதற்கு பிற்பாடு அவர்கள் வந்து ஒரு இடத்தை காட்டியிருக்கிறோம். அப்ப அவ சொல்றா, இது வந்து தனக்கான இடம் இல்லை, இதுல வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து குடியேறுவா என்று சொல்லியிருக்கு. அப்ப அதற்கு பிற்பாடு தனக்கான இடத்தை தான் காட்டுறேன் வாங்கன்னு சொல்லி இந்த பகுதியை வந்து தேத்தா பகுதி என்று சொல்லி சொல்வார்கள். அப்ப இந்த இடத்தை கொண்டு வந்து காட்டியிருக்கிறார். அப்ப அதற்கு பிற்பாடுதான் இந்த பகுதியிலே காளியம்பாளை பிரதிஷ்டை செய்து அதற்கு சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் நிகழ்த்தி வந்தார்கள். இந்த ஆலயம்தான் திண்ணைவேலி காளிகா பரமேஸ்வரி அம்பாள் சன்னிதானமாக இன்றைக்கு தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
சுமார் 150 வருடங்களுக்கு முன் திரு வைரவி என்பவர் தனது மகன் வைரமுத்து அவர்களுடன் நீர்வேலியிலிருந்து அதிகாலை தமது திருநெல்வேலியில் உள்ள கம்மாளைக்கு வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ராசபாதை வழியாக ஒரு வெள்ளப்புடவை அணிந்த கரிய நிறமும் கோர முகமும் கொண்ட பெண்ணொருத்தி தங்களை தொடர்ந்து வந்ததை கண்டனர். இருள் முற்றாக நீங்காத வேளை யாருமற்ற அந்த சூழலில் பயத்துடன் வேகமாக நடக்க ஆரம்பித்தனர். ஆனால் அந்த பெண்ணுடைய வேகத்திற்கு இவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. தற்பொழுது வாழைவட்டம் அம்மன் கோவிலடியில் இவர்களை தாண்டி வழிமறித்து நின்றார். அப்பொழுது மிகவும் சாந்தமான முகத்துடன் பயமற்ற தோற்றத்துடனும் காட்சி தந்தாள். அவர்களும் பயம் நீங்கி எதிரே நின்றார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி, தான் தங்குவதற்கு ஒரு இடம் தாருங்கள், நான் நிரந்தரமாக தங்கி உங்கள் குலம் வாழ அருள் புரிவேன் என்றாள். இவர்களும் முற்றாக பயம் நீங்கி மூவரும் நின்ற இடமான வாழைவெட்டு அம்மன் கோவில் கட்டப்பட்டிருக்கும் இடத்தை காட்டினார்கள். அது வேறு ஒருத்தி வர வேண்டிய இடம். எனக்கு அதோ தெரியும் அந்த மரத்தடியில் ஒரு இடம் வேணும் என கூறி மறைந்து கொண்டாள். அதற்கு பிற்பாடுதான் அம்பாளினுடைய விக்கிரகத்தை அவ்விடத்திலே பிரதிஷ்டை செய்து, அதாவது தேத்தாமரத்தடியில் பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை செய்து வந்தார்கள். இந்த ஆலயம்தான் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பத்ரகாளியம்பாள் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இவ்வாலயமானது இந்த ஆலயத்தை சூழ உள்ளவர்கள் ஆசாரியர்கள், அதாவது சிற்ப வேலை செய்பவர்கள், ஓவியம் தீட்டுபவர்களாயும் இருக்கிறார்கள். அவர்களோட குலதெய்வமாகிய காளியம்மன் ஆலயம் இதுவாகும். இது சுமார் 150 வருடங்கள் பழமை வாய்ந்த ஆகும். இதன் வரலாற்றை நாங்கள் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய 150 வருடங்களுக்கு முதல் பைரவி என்றவரும் அவருடைய மகன் வைரமுத்து என்பவரும் நீர்வேலியிலிருந்து திருநெல்வேலியில் இருக்கும் அவருடைய கம்மாலை, அதாவது இரும்பு வேலை செய்யும் இடத்திற்கு ராசபாதையால் வந்து கொண்டிருந்தார்கள் அதிகாலை வேளையில். அப்பொழுது ஒரு கருத்த வெள்ளை சாரி உடுத்த ஒரு கருத்த நிறமுடைய ஒரு பெண் ஒன்று அவர்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்த அந்த இருவரும், தகப்பனும் மகனும், பயத்தின் காரணமாக மிக விரைவாக வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவருடைய வேகத்தை விட அந்த கரிய உருவம், அதாவது வெள்ளைச்சாரி உடுத்த அந்த கரிய நிறமுள்ள பெண் மிக விரைவாக வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் ஒரு தற்பொழுது இந்த காளியம்மன் கோயில் வாழவெட்டு, அதாவது நவராத்திரி காலத்தில் வாழ வெட்டுறது இந்த கோயிலிருந்து ஒரு 100-200 யார் தூரத்துக்கு அப்பால் இருக்கிறது. அந்த கோயிலடியில் அந்த அம்மன், அதாவது அம்மன் அந்த கரிய உருவம், அம்மன் வெள்ளை சாரி உடுத்த அந்த பெண் இவர்களை வழிமறித்து, எனக்கு இருக்க இடம் நிரந்தரமாக இருப்பதற்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது, எனக்கு ஒரு இடத்தை தாருங்கள் என்று கேட்டபோது அவர்கள் அந்த வாழைவெற்ற அம்மன் கோயிலேயே நீங்கள் இருக்கலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த அம்மன், அதாவது அந்த பெண் மிகவும் சாந்தமாகவும் மிகவும் அன்பாகவும் அவர்களை தனக்கு ஒரு இடம் தாரும் போட்டு கேட்டார்கள். இதனால் அந்த பைரவியும் அவர் மகனும் பயன் நீங்கி மிகவும் பக்தியாக அவரை வணங்கி நின்ற போது அந்த பெண் கூறினார், எனக்கு இந்த இடம் வேறு ஒரு தெய்வத்துக்குரிய இடம், எனக்கு நான் காட்டுற இடத்தில் எனக்கு ஒரு கோயில் கட்டி தாருங்கள் என்று கேட்டார். கட்டி அவர்களை அழைத்து வந்து இந்த தேத்தாவடி என்ற, அதாவது தற்பொழுது இந்த ஆலயம் இருக்கிற இடம் தேத்தாவடி, அவ்விடத்தில் ஒரு கம்மாலை இருந்தது, இவருடைய கம்மாலை இருந்தது. அந்த கம்மாலையில் உலமுகத்தில் அந்த பெண்ணேறி நின்று இந்த இடத்தில் தான் எனக்கு ஆலயம் வேணும் என்று கூறினார். அதன்படியே இந்த ஆலயம் ஆரம்ப காலத்தில் அமைக்கப்பட்டு ஆரம்ப காலத்தில் மிகவும் சிறிய கோயிலாகத்தான் இருந்தது.
நிர்வாகங்களும் அவ்வளவு சரி நன்றாக நடக்காத காரணத்தால் பிறகு நாங்கள் அண்மை காலத்தில் இந்த இவ்வூரைச் சேர்ந்தவர்கள் பலர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் பலவிதமான பண உதவி செய்ததன் அடிப்படையில் நாங்கள் இந்த கோயிலை மிகவும் பிரமாண்டமாக அமைத்தோம். அமைத்தது மட்டுமல்ல, நீங்கள் இந்த கோயிலை பார்க்கும் பொழுது மிகவும் சிற்ப வேலைகள், ஓவியம் ஆகியவை, காளியின் ஓவியம் ஆகியவை மிக சிறப்பாக தீட்டப்பட்டுள்ளது. இவையெல்லாம் இந்த ஊரைச் சேர்ந்தவர்களே, அவர்கள் இந்த ஓவிய கலையில் சிற்பத்தில் மிகவும் வல்லவர்கள். அவர்களே இந்த ஓவியங்களை எல்லாம் நமக்கு வரைந்து உதவினார்கள்.
இந்த அம்பாளினுடைய சன்னிதானத்திலே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெள்ளி செவ்வாய் போன்ற கிழமைகள்ல வந்து விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலம் வந்து வைகாசி மாதம் வருகின்ற விசாக பொங்கல் தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 18 தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சொல்ல போனால் அம்பாளினுடைய சன்னிதானத்துல வந்து அம்பாளுக்கு உகந்த அனைத்து தினங்களுமே, குறிப்பாக ஆடி செவ்வாய், பங்குனி திங்கள், பங்குனி உத்தரம் போன்ற அனைத்து தினங்களுமே இங்கு விசேஷமான முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது.
வரலாற்று புகழ் பெற்று விளங்கும் இந்த காளியம்பாள் ஆலயத்திலே தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகிறது. இந்த ஆலயத்தின் மகோற்சவ திருவிழாவானது சித்திரை மாதம் வருகின்ற சித்ரா பௌர்ணமி தினத்தை தீர்த்த உற்சவமாக கொண்டு 18 நாட்கள் வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதைவிட இந்த அம்பாளினுடைய திருத்தலத்திலே வைகாசி பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இன்னும் அம்பாளுக்கு உகந்த நாளான ஆடிப்பூர தினத்தன்றும் இங்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகிறது. மேலும் சிவன் ராத்திரி, நவராத்திரி, கேதாரகௌரி விரதம், பிள்ளையார் கதை, அபிராமி பட்டர், ஆடிப்பூரம், வரலட்சுமி, தைப்பூசம், தைப்பொங்கல், சித்திரை வருட பிறப்பு என்பனவும் இங்கு முறையாக நடைபெறுகிறது.
இந்த ஆலயத்தில் திருவிழா என்று சொல்லும்போது வைகாசி விசாகத்தில் அன்றுதான் இதன் தீர்த்தம் நடைபெறும். அதற்கு முன்பு 18 நாட்கள், அதாவது 18 நாட்கள் இந்த ஆலயத்தில் திருவிழா நடைபெறும். அது நடைபெறுவது வழக்கம். மற்றபடி அபிஷேகங்கள், விசேஷ பூசைகள் எல்லாம் இங்கு ஒழுங்காக நடைபெறுகிறது. முப்பூசைகள், அதாவது காலை, மதியம், இரவு, சாயங்கால பூசை ஆகியவும் ஒழுங்காக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இங்கு இருக்கிறவர்கள் ஆலயத்துக்கு போதிய ஒத்துழைப்பு தருகிறார்கள், தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அம்பாளினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்கள், இந்த ஆலயத்துக்கு உள்ள வரைக்குள்ளேயே ஒரு தெய்வீக சக்தியோட வரக்கூடிய மாதிரி இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயத்தினுடைய ஓவியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதைகளை பேசக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது, இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், இந்த ஆலயத்தினுடைய வர்ண பூச்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே என்னன்னு சொல்றது, ஒரு பக்தி உணர்வை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதை தாண்டி இங்கு எழுந்தருளி இருக்கின்ற அம்பாள் வந்து இங்க அந்த பகுதியில் இருக்கிறவர்கள் வந்து சிற்பாசாரி மாதிரி தானே. அப்ப அவர் வந்து உளமூட்டி கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல கம்மாலையில வந்து உளமூட்டி இருக்கிறார். அப்ப அந்த இடத்துல வந்து காளி வந்து காட்சி கொடுத்திருக்கிறார். அப்ப இவர் என்னடா திடீரென்று காளி காட்சி கொடுத்திருக்கிறான்னு சொல்லி போட்டு இவை பயத்துல அந்த உளைய நிப்பாட்டினம். அதற்கு பிற்பாடு இன்னும் ஒரு உளைய மூட்டினம். அப்ப அதுலயும் போய் காளி காட்சி கொடுத்திருக்கிறார். அப்ப அதுவும் இந்த ஆலயத்தினுடைய இங்கே வீட்டிருக்கின்ற காளிகா பரமேஸ்வரியினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரமில்லாமல் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றது. அந்த மகா கும்பாபிஷேகத்தின நிகழ்வுல வந்து கருட தரிசனம் நடைபெற்றிருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சந்தர்ப்பத்துல சரியான வெக்கையான ஒரு தன்மையா இருந்தது. ஆனா தண்ணீர் வார்க்கும் பொழுது நல்ல குளிர்மையா மழையெல்லாம் பெய்து கருட தரிசனம் கொடுத்தது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கின்ற அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
ஈழவள நாட்டிலே இலங்கையின் தனித்துவத்தையும் தமிழர்களின் பண்பாட்டினையும் கலாச்சாரத்தினையும் எடுத்து எம்பும் பெருமைமிக்க ஆலயங்களில் ஒன்றாக விளங்கிக் கொண்டிருக்கும் இந்த திருநெல்வேலி பத்ரகாளியம்பாள் ஆலயமானது பல அற்புதங்கள் நிகழ்ந்த ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது கம்மாலைக்கு சென்று தொழில் செய்வதற்காக ஒருவர் உலை மூட்டிய சந்தர்ப்பத்தில் அந்த உலையில் காளியம்பாள் காட்சி கொடுத்தமையும் இவ்வாலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது. அத்துடன் இந்த ஆலயத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த நிகழ்வின் போது வானிலே கருடன் தோன்றி காட்சி கொடுத்தமையும் இவ்வாலயத்தின் சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
இந்த ஆலயம் புதுக்க கட்டப்பட்டு இப்பொழுது 2 மாதங்களுக்கு முதல், அதாவது போன ஜூன் மாதம் அளவில் தான் இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த மகா கும்பாபிஷேகத்தின் பொழுது அந்த கும்பாபிஷேக தண்ணியை, அதாவது குடத்தை தூக்கும்போது, தூக்கி பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் மிகவும் வெயிலாகவும் வெக்கையாகவும் இருந்தது. ஆனால் அந்த பொறுத்த அந்த சரியான நேரத்தில் மிகவும் ஆக்ரோஷத்துடன் மழை பெய்தது. அது மட்டுமல்ல, கருடனும் அந்த ஆலயத்தை சுற்றி வட்டமிட்டதை காணக்கூடியதாக இருந்தது. அப்பொழுது அந்த கும்பாபிஷேக பிரம்மச்சாரியர் மற்றும் அங்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்த பிரமுகர்கள், அதாவது தமிழரி சிவகுமார் மற்றும் பலர் வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாம், அதாவது எங்கட வேலன் சுவாமி போன்றவர்களும் வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் கூறினார்கள், தாங்களும் எத்தனையோ கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கிறோம், இப்படியான ஒரு அதிசயம் நடந்ததை நாங்கள் இங்குதான் கண்டோம், இது ஒரு நல்ல சகுனம். அதற்கு காரணம் பிரதம அதாவது கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்த குருக்கள் மந்திர ஓதலும் மற்றபடி இந்த நிர்வாகம் நேர்மையாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றதுதான் காரணம் என்று மிகவும் பாராட்டி அதிசயமாக பாராட்டி சொன்னார்கள். இது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. இந்த ஊர் மக்களுக்கும் அது ஒரு மகிழ்ச்சி சம்பவம் நடந்தது. இது ஒரு நல்ல சகுனமாக எங்களுடைய குலதெய்வமாகிய காளி காட்டியிருக்கிறார். அதன் மூலம் இந்த சூழவுள்ள சமூகத்தவருக்கும் கல்வி செல்வம், பொருள் செல்வம் மற்றும் செல்வங்களை வளைத்து அவர்களை ஒழுக்கமுள்ள உள்ளவர்களாக மாற்றி நல்லருள் புரிவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த காளியம்மன் இன்னொரு அதிசயம் இந்த ஆலயத்தில் நிகழ்த்தியுள்ளார். அதாவது அவர்கள் அந்த உலமுகத்தை மூட்டி நெருப்பை வைத்து இதண்ட பொழுது அதுக்குள் காளியின் முகம் தெரிந்தது. அப்போ இவர்கள் பயத்திலே அந்த உலமுகத்தை வேறு இடத்தில் வைத்து இதண்ட போதும் அந்த இடத்திலும் கூட அந்த முகம் தெரிந்தது. ஆகவே அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு அந்த காளியை வணங்கி இந்த ஆலயத்தை அமைத்து வழிபடத் தொடங்கினார்கள். அது அந்த ஆலயமே இன்று மிகவும் பிரமாண்டமான ரூபத்தில் வளர்ச்சி பெற்று மக்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய வெளி திருவிழா காலங்களில் உள்ளூர் மக்கள், உள்ளூர் பிரமுகர்கள் மட்டுமன்றில்லை, வெளியூரிலிருந்தும் பலர் வந்து காளியின் வணங்கி காளியின் அருளை பெறுவது மட்டுமல்ல, எங்களுக்கும் ஏதாவது திருப்பணி வேலைகள் செய்வதற்கும் உதவி செய்கின்றார்கள். நாங்கள் அதாவது எங்கள் ஆலயத்து பக்கத்தில் ஒரு திருவிழா காலங்களிலும் மற்றும் விசேஷ காலங்களிலும் இங்கு அன்னதானம் நடைபெறுவது வழக்கம். இங்கு நாங்கள் ஒரு அன்னதான மடம் என்றது மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் அன்னதானம் செய்வதற்கு போதிய வசதி இல்லாத இருப்பதால் நாங்கள் புதிய ஒரு அன்னதான மடத்தை அமைப்பதற்கு உத்தேசித்திருக்கிறோம். விரைவில் அதன் வேலைகள் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதற்கு நம்மிடமும் சிறிய தொகை இருந்தாலும் வெளிநாட்டவர்களும் நமக்கு உதவி செய்வதாக கூறியிருக்கிறார்கள். அதன்படி நாங்கள் அந்த அன்னதான மடத்தை அமைப்பதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரதான நோக்கம் வருமானம் அல்ல. நாங்கள் ஈவன் டிக்கெட், அதாவது நாங்கள் அர்ச்சனை செய்வதற்கு நாங்கள் எதுவித மக்களிடமிருந்து டிக்கெட் இந்த காசுகள் எதுவும் அறவிடுவதில்லை. இலவசமாகவே அவர்கள் குருக்களுக்கு ஏதாவது தட்சணை கொடுப்பார்களே தவிர மற்றபடி நாங்கள் எதுவிதமான கட்டணம் அறவிடாமே அவர்களுக்கு அர்ச்சனை செய்து அருளை காளியின் அருளை பெறுவதற்குரிய வசதிகள் செய்து கொடுக்கின்றோம். மற்றபடி வேறு திருவிழாவோ அதுகளுக்கோ கட்டணங்களும் நாங்கள் மிக எவ்வளவு குறைத்து வாங்க வேண்டுமோ அதன்படி தான் குறைத்து மக்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற எங்களோட நோக்கத்துக்காக தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
அப்படி நாங்கள் தர்ம ரீதியாக நடக்கும்போதுதான் காளியின் அருளும் எங்களுக்கு கிடைக்கும், ஆலயம் அருளும் மக்களும் நல்லருள் பெற்று வாழ்வார்கள். அத்தோடு இங்கு கூடியிருக்க மக்களும் நல்லொழுக்கம் இல்லாதவர்களாக வாழ்வதற்கும் வளர்வதற்கும் அவர்கள் சந்ததிகள் நல்லா வாழ்வதற்கும் எங்களுடைய காளியம்மன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன்.
இவ்வாறான மகத்துவங்களை கொண்ட காளிகா அம்பாள் வழிபாடு திருநெல்வேலி பகுதியில் சிறப்பு பெற்று காணப்படுகிறது. இவ்வளவு பெருமைகள் படைத்த திருநெல்வேலி பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தானத்தின் மகோற்சவ காலங்களில் யாழ் குடாநாட்டிலிருந்து பல்வேறு பாகங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள்.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் திண்ணவேலி பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற காளிகா பரமேஸ்வரி அம்பாளினுடைய சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தோற்றம், தலவரலாறுகள், சிறப்புகள், இந்த ஆலயத்தினுடைய கட்டட அமைப்புகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.